வழங்குவதற்காக அருள் தந்தை செல்வராஜ் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். காலம் கருதி மிக சுருக்கமாகவே பேச வருகிறேன். ஆலும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் ரெண்டும் சொல்லுக்குருதி என்று சொல்வார்கள். இன்றைக்கு பேசின இந்த 4 பேரும் சொல்லுக்கு உறுதி தந்ததுனால மீண்டும் ஒரு முறை இந்த 4 பேருக்கும் ஒட்டுமொத்தமாக நம்முடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். விவேகானந்தரை பற்றி சொல்லியதால் விவேகானந்தர் மிக அருமையாக சொல்வார், எந்த ஒரு சமுதாயம் பெண்களை ஆண்களைப் போல் சமமாக மதிக்கவில்லையோ அந்த ஒரு சமுதாயம் முழுமையாக வளர்ச்சி பெற்ற சமுதாயமாக என்றுமே மாறாது என்று சொன்னார். ஆனால் நம்ம சமுதாயத்தில் இந்த ஜாதிய படிநிலை, ஒரு கேடுகட்ட ஜாதிய படிநிலை ஒரு பக்கம், அந்தஸ்து படிநிலை இன்னொரு பக்கம், இது இந்த சமத்துவத்தை கொண்டு வருவதற்கு தடையாக இருக்கிறது. எனவே இந்த மாதிரி கொஞ்சம் கலை இலக்கிய பெருமன்றங்கள் எல்லாம் இதை உடைத்து, இந்த கட்டமைப்பை உடைத்து புதிய கட்டமைப்பை, சமூக கட்டமைப்பை செய்வதற்கு தயாராக இருக்க வேண்டும். அன்பின் ஆளுமையை பற்றி கொஞ்சம் சுருக்கமாக அருமையாக சொன்னாங்க. அந்த அவங்க லதா அவர்கள் ஆளுமைனா என்னன்னு சொல்லாட்டா கூட அவங்க கொடுத்த எல்லா உதாரணங்கள்லையும் அந்த ஆளுமையை பற்றி சொன்னாங்க. நம்மகிட்ட ஒரு பழக்கம் இருக்குது, அந்த ஆள் நல்ல பர்சனாலிட்டி, இந்த அம்மா ஒரு நல்ல பர்சனாலிட்டி. நம்ம எதை பார்த்து சொல்கிறோம்னா புறத்தை பார்த்து சொல்லுகின்றோம், அது அல்ல ஆளுமை. பர்சனாலிட்டிங்கிறது அது அல்ல, கிடையாது. கொஞ்ச காலத்துக்கு முன்னால் நான் ஜெர்மனியில் ஒரு கவிதை படித்தது ஞாபகம் இருக்குது. அந்த கவிதை சொல்லுகிறது, அழகிய முகம் அனைவருக்கும் அமைவதில்லை, அன்பு முகம் ஒவ்வொருவருக்கும் சாத்தியமானதே, அன்பே உண்மை அழகு அப்படின்னு. அழகியமும் எல்லாருக்கும் அமைவதில்லை. ஆனால் இதை பார்த்து தான் நம்ம பர்சனாலிட்டியை கணிக்கிறோம் இன்றைக்கு. ஆனால் உண்மையிலே அம்மா லதா பேசினது அன்போ, அது புறத்தை பற்றியதில்லை, அகத்தை பற்றியது அந்த அன்பு. இது ரொம்ப அருமையாக சொன்னாங்க. அதுக்கு தாயினுடைய அன்பை சொல்லும்போது நமக்கு தெரியும், இஸ்லாமிலே சொல்லுவார்கள், அதை இதிலும் சொல்லப்பட்டிருக்கின்றது, கிறிஸ்தவத்திலையும் சொல்லுவாங்க, காணுகின்ற அளவுக்கு கடவுள் அன்பானவர், எல்லா இடத்திலும் இருக்க முடியாது என்பதற்காக தாயை படைத்தார், பெண்ணை படைத்தார். அப்போ அந்த தாய்மை என்பது அது இறைமையோட தொடர்புள்ள ஒன்றாக நம்முடைய மரபிலும் அம்மையப்பன் தான் சொல்கிறோம், அப்பன் அம்மைன்னு சொல்கிறது இல்லை. அப்போ நிபந்தனையற்ற அன்புக்கு தாயும், நிபந்தனையோடு கூடிய அன்புக்கு தந்தையும், இந்த ரெண்டும் வேணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அருமையாக சொன்னார்கள். இது ஆங்கிலத்தில் சொல்லணும்னா love of power, power of love, அதாவது அதிகாரத்தோடு கூடிய அன்பு. இன்னொன்று அன்பின் அதிகாரம். இந்த அன்பின் அதிகாரத்துக்கு பெண்மைதான் இலக்கணமாக இருக்கின்றார். அதில் இவங்க அருமையாக ஒரு பாட்டெல்லாம் பாடினதுனால ஒரு சின்ன ரெண்டு வரிகளை மட்டும்தான் பாடுறேன். அன்புக்கு ஈர்க்கின்ற பலமுண்டு, இழந்தாலும் மகிழ்கின்ற குணமுண்டு. அன்புக்கு ஈர்க்கின்ற பலமுண்டு, இழந்தாலும் மகிழ்கின்ற குணமுண்டு. அன்புக்கு இந்த ஈர்க்கின்ற, இப்போ ஐயா உறவை பற்றி சொன்னாங்களா இல்லையா, அதில் ஒரு ஈர்ப்பு இருக்கிறது. தன்னை அறியாமலே அந்த ஈர்ப்பு அதிகாரத்தால் ஒரு நாளும் வரவே வராது. அதிகாரம் எதிர்ப்பைத்தான் தருமே ஒழிய ஒரு நாளும் ஒரு ஈர்ப்பை தராது என்று சொன்னார். அதனால்தான் வள்ளுவர் கூட அன்பின் வழியது உயர்நிலை, அஃதிலார்க்கு என்பதோ போர்த்த உடம்பு. இது ஒரு மனுஷன்னு சொல்கிறதுக்கு இல்லை, மனித உருவில் இருப்பவர்களெல்லாம் மனிதர்கள் அல்ல இல்லையா? இந்த அன்பு உடையவர்கள் தான் மனிதர்களாக என்பது. அதனால தான் கடைசியில் முடிக்கும்போது நீங்கள் சொன்னீங்க, அன்பு என்பது தெய்வமானது அப்படின்னு சொல்லி. அதுதான் திரும்ப நம்ம சித்தர்களும் சொல்லியிருக்காங்க, அன்பும் சிவமும் ரெண்டன்பர் அறிவிலார், அன்பே சிவமாவது ஆறும் அறிகிலார், அன்பே சிவமாவது ஆறும் அறிந்தபின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே. அப்போது அதுதான் அன்பு தான் கடவுளுங்கிறத அருமையாக சொன்னார். மனித வேர்களை தேடி அம்மா ரொம்ப அருமையாக தங்கத்துரை அரசி அருமையாக பேசினாங்க. அந்த 23 பேரில் கொஞ்சம் பறவைகளை எடுத்துக்கிட்டு அதில் ஒரு நிகழ்ச்சியை மட்டும் நான் சொல்கிறேன். இந்தியாவென்றும் பாகிஸ்தான் என்றும் பிரிந்தபோது அந்த இந்தியாவினுடைய எல்லை பாகிஸ்தானுடைய எல்லையில் இருந்து ஒரு குறிப்பிட்ட தொழில் செய்கின்றவர்களை மட்டும் தடுத்து நிறுத்தினார்கள். யார் தெரியுமா? துப்புரவு தொழிலாளர்கள். இவர்கள் ஒரு சமுதாயத்திற்கு எவ்வளவு முக்கியமானவர்கள் என்பதை அவங்க எப்படி உணர்ந்தார்களோ, பொருளாதார ரீதியிலே மற்ற ரீதியிலே உணர்ந்தார்களோ, அவர்கள் இல்லை என்றால் இந்த நாடே ஒரு மாதிரியாக ஆகிவிடும், ஒரு நாற்றம் எடுத்த நாடா. அப்போது அதை நாம் எவ்வளவு உணர்கிறோம் என்பதை இந்த துப்புரவு தொழிலாளர்கள் அப்புறம் நீங்கள் பேசும்போது சொன்னீங்க, அக்கா என்று பேசிவிட்டால் இந்த மனித நேயம் இல்லையா? எனக்கு இந்த மனித நேயத்தை பற்றி பல விடயங்களை சொல்லுவாங்க. கடைசியில் பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த மனித நேயம் என்பது பிறரை சம உறவு உடைய சகோதரியாக சகோதரனாக, அங்கே எங்கே ரெண்டும் உடையுதுன்னா அதில் ஜாதிய படிநிலையும் உடையும், அந்த உணர்வில் அது அந்தஸ்து படிநிலையும் உடையும். உண்மையான அன்புங்கிறது இந்த சமத்துவத்தில் தான் இருக்கு. இது நமக்கு இன்றைக்கு பெரிய ஒரு சவாலாக இருக்கிறது. எனவே இந்த படிநிலைகளை உடைத்து இல்லையா நம்ம ஒரு மாற்று சமுதாயம் உருவாக்குவதற்கு. அப்புறம் அது சொல்லும்போது சொன்னீங்க, நம்ம சுற்றியே இருக்கிறவங்கள நம்ம சுற்றி பார்க்கறது இல்லை. பல நேரங்களில் அது வழியாக நம்ம வர்றோம் போகிறோம், ஆனால் நமக்கு அது கண்களுக்கு தெரிவதில்லை இல்லையா? இந்த கண்ணுக்கு தெரியாத மனிதர்களை அறிமுகப்படுத்துவதும் அது அந்த மாதிரி அருமையான ஒன்றை நீங்கள் சொன்னீங்க. அதுபோல் செல்வி, நீங்கள் பேசும்போது எடுத்த எடுப்பிலே சொன்னீங்க, அறிவு பெட்டகம் என்றும் அனுபவ வெளிப்பாடு என்றும் அன்றாட நிகழ்வுகளை பேச வைக்கிறார்கள். அதாவது சொல்லுவாங்க, நிகழ்வுகள் நிறைய நடக்கின்றன, அவைகள் தாமாக பெரும்பாலும் பேசுவதில்லை, அவைகளை நாம் பேச வைக்க வேண்டும். அதுவும் அம்பேத்கர் போன்றவங்க, கார்ல் மார்க்ஸ் போன்றவங்க யாருடைய அணுகுமுறையிலிருந்து பின்புலத்தில் பெர்ஸ்பெக்டிவ் இருந்து பேச வைக்க வேண்டும் என்றால், இந்த கண்ணுக்கு தெரியாதவர்களுடைய அந்த கோணத்திலிருந்து அவர்களை நாம் பேச வைக்க வேண்டும். ஏன்னா ஆதிக்க சக்தியுடைய கோணத்திலிருந்தும் அதிகாரத்தில் உள்ள கோணத்திலிருந்தும் பேசும்போது அது வித்தியாசமாக இருக்கும். இங்கிருந்து பேசும்போது அது வித்தியாசம், அது இன்னொரு விடயமாக இருக்கும். இந்த வஉசி பற்றி பேசும்போது சொல்லுவாங்க, இந்த சவர தொழிலாளர்கள் கூட அவருடைய போராட்டத்திலே பங்கெடுத்து இந்த வெள்ளைக்காரர்களுக்கு நாங்கள் என்ன மாட்டோம், முகச்சவரம் பண்ண மாட்டோம் என்று இவர்களையும் இந்த போராட்டத்திலே, இந்த சமத்துவ போராட்டத்திலே அன்றைக்கு வஉசி பயன்படுத்தினார் இல்லையா? அன்றைக்கு வஉசி எடுத்துக்கொண்டார் என்பதை நாம் கொஞ்சம் அப்போ கடைசியில் நீங்கள் சொன்னீங்க, அன்பின் வேர்கள் என்பது எல்லாரும் தாய்மை தான், தாய்மார்கள் தான் என்று ரொம்ப அருமையாக சில சமயங்களில் நான் அந்த ஆட்டோ எடுத்துகிட்டு போகும்போது கடைசியில் போகும்போது பேசிக்கிட்டே போவேன், ஐயா ரொம்ப நன்றின்னா தொடக்க நிலையில் கொஞ்சம் வித்தியாசமாக பார்ப்பாங்க. காசு கொடுக்குறமே இல்லை, காசு கொடுக்குறது காசையும் கடந்து உறவு ஒன்று ஒன்று இருக்கிறது. அவருக்கு அன்பு சொல்லிட்டு, ஐயா உங்களுக்கு இன்றைக்கி நல்ல சவாரி கிடைக்கட்டும் அப்படியே முகத்தை பார்த்தீங்கன்னா அவ்வளவு இந்த மாதிரி சொற்களை நாம் பயன்படுத்த வேண்டியது இருக்கிறத நம்ம அதில் மணிமேகலைகளில் கூட நீங்கள் சொன்னீங்களா இல்லையா, அறமெனப்படுவது யாதென கேட்பின் மறவாதெதுகேள், உண்டியும் உடையும் உறவிலும் நல்லது கண்டதில்லை. அதான் அறம் இல்லையா? அதை அருமையாக மணிமேகலை சொல்லியிருக்குது. அவர்கள் ஆபத்தான கொத்தனார்கள், அந்த கோபுரத்தில் ஏறி வேலை செய்கிறவங்க, கடலில் வேலை செய்கிறவங்க, கல் தூக்குறவங்கள, எவ்வளவு ஆபத்தான வேலைகள் இல்லையா, கைவினைகள். இதெல்லாம் பார்க்கும்போது அருமையாக திரு செல்வி அவங்கள நீங்களும் சொன்னீங்க. கடைசியில் மனிதருடைய வேர்களை தேடி நான் இங்கே வந்த ஒரு பாடு அவங்கள்ட்ட இருந்து நூலை வாங்கி ரொம்ப வேகமாக பார்த்தேன். நான் வேர்கள் சொன்ன உடனே எனக்கு அந்த வேர்கள் சொன்ன உடனே ஆப்பிரிக்காவில் ரூட்ஸ்ன்னு சொல்லி ஒரு நாவல் இருக்குது. அவர்கள் தங்களுடைய மானிட வேர்களை தேடி அவர்களை அலைந்து பார்க்குறேன். இங்கே பார்த்தா இவர்கள் தான் வேர்கள். ஆனால் பொதுவாக நம்ம இங்கே பள்ளிக்கூடங்களில் ஸ்போர்ட்ஸ் நடக்கும்போது கீழே 9 பேர் இருப்பான், அப்புறம் 7 5 கண். நம்ம மேலே தான் கண்ணு போவோம், அப்படியே நின்று கண்ணு கீழே இருக்கிறவங்க நம்ம பார்க்க மாட்டோம் பார்த்துக்கிறோங்க. ஆனால் கீழே இருக்கிறவங்களாம் சொல்லி வச்சு ஒன்று போல் அப்படி குனிஞ்சாங்கன்னா மொத்த கட்டடம். அப்போது இந்த அடித்தளம், இந்த வேர் தான் முக்கியமானது. அந்த வேர்களை தேடிங்கிறத ரொம்ப அருமையாக நீங்கள் செய்திருக்கீங்க. அந்த ஜெயகாந்தன்கிட்ட ஒரு முறை கேட்டாங்க, ஐயா நீங்கள்லாம் வெளிநாட்டுக்கு போகலையா எவ்வளோ? அவர் சொல்கிறாரு, என் ஜன்னல் வழியாக நான் பார்க்கும்போது இங்கே நடக்கிற அன்றாட நிகழ்வுகளிலிருந்து இன்னும் நாம் எல்லாமும் கற்றுக்கொள்ளவில்லை, எனவே நான் வெளிநாட்டுக்கு போக தேவையில்லை. அதை நீங்கள் ரொம்ப அருமையாக செய்திருக்கிறீர்கள் என்று நான் நினைக்கின்றேன். அப்போ நீங்கள் ரொம்ப நல்லா சொன்னீங்க, இந்த படைப்பு உருவான கதை. இந்த படைப்பாளி என்கிறவன், அதாவது படைப்பாளியாக இருக்கட்டும் அல்லது கவிஞனாக இருக்கட்டும், நம்ம சாதாரணமாக பார்க்கிறத நம்ம பார்க்காத ஒரு கோணத்தில் நமக்கு எடுத்து தரும்போது, அடே இது நம்ம கண்ணுக்கு புலப்படலையே, இப்போ தானே புலப்படுது. எனவே அதை ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா நம்மில் பலர் கொஞ்சம் குருடர்களாகவே இருக்கிறோம். நிறைய அவங்க பார்த்துக்கிட்டே போகிறோம், ஆனால் நமக்கு இந்த கோணங்கள் நமக்கு வருவதில்லை. அருமையாக இந்த படைப்பு உருவான கதையை நீங்கள் சொல்லியிருக்கிறீர்கள். எனவே 1 மணிக்கு முடிக்க சொன்னாங்க, மணி 1. நான் சிறப்பாக மீண்டும்
லதாமா பேசினாங்களே அன்பின் ஆளுமை, அது சம்பந்தமா எதுவும் வார்த்தை?
சொன்னேனே. ஆமாம்,
பக்கத்துல இருக்காங்களே சொல்லுங்க.
இல்லை இல்லை, முதல்ல லதாவில் தான் ஆரம்பிச்சோம், நீங்கள் வெளியே போயிட்டு வந்தீங்கன்னு நினைக்கிறோம். ஏன்னா நிறைய குறிப்புகள் இருந்திருக்கு. ஆனாலும் 1 மணிக்கு நம்ம முடிக்கிறோம் என்று சொன்ன மீண்டுமாய் உங்களை ஒவ்வொருவருக்கும் அதுபோல் பங்கேற்பாளர்களுக்கும் அறிமுகத்தில் ஆரம்பித்து கடைசியில் இறுதி வரை சென்ற எல்லாருக்கும் இன்னும் சிறப்பாக இந்த மாதிரியாக ஆட்களை ஒன்று கூட்டி இந்த திறமைகளை வெளிக்கொண்டு வர நமக்கு உதவுகின்ற இந்த தொடுவானம் அமைப்பாளர்களுக்கும் நன்றி, வணக்கம்.